நம்ம பண்ணது இவ்ளோ டேஸ்டா இருக்கு.
நான் வந்து கிளைண்ட்டை கன்வின்ஸ் பண்ணுறேன் சார். நீங்கள் வாங்குங்க சார். நீங்கள் வாங்குங்க, அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, நான் பார்த்துக்கிறேன். சொல்கிறதை கேளுங்க, நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. வேலை பார்க்குற இடத்துல எவ்வளோ ஜூஸ் வைப்பாளா? அறிவு கட்ட முட்டாளாக இருக்கிறான் இவ்வளோ. ஏய், அறிவு இருக்கா உனக்கு? ஆஃபீஸ் லேப்டாப் பக்கத்தில் ஜூஸ் வைப்பாங்க.
எதுக்கு இப்போ கத்திட்டு இருக்கீங்க? நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே வச்சுட்டு வந்தேன்.
படிச்சிருக்கியா படிக்கலையா? லேப்டாப்புக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்கள் அப்பனா வந்து வாங்கி தருவேன்.
எங்க அப்பா இழுத்தீங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும். ஒருவேளை இது இப்படி நடந்திருந்தா?
அச்சோ, ஃபுல்லாக குட்டிருச்சே. சமைக்கவே தெரியாது. நம்மளுக்காக ஜூஸ் ரெடி பண்ணி கொண்டு வந்தா. கூப்பிட்டு சொன்னா கவனிக்கலை. அம்மா.
என்னங்க?
சாரிம்மா, நீ எனக்காக ரெடி பண்ண ஜூஸ் ஃபுல்லாக தெரியாமல் கொட்டிட்டேன்.
பரவாயில்லங்க. அங்க ஆபீஸ் திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. என்ன?